வணக்கம் நேயர்களே, 12ஆம் தேதி 10ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு சனிக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். காரியங்கள் வெற்றியை தரும். எனினும் அவதானம் தேவை. இடபராசி நேயர்களே, பிறருக்கு உதவி செய்வதற்கான சூழல் உருவாகும். எனினும் அவதானத்துடன் செயலாற்றுங்கள். வீண் இழப்புகளை சந்திக்கக்கூடிய சூழல் தென்படுகிறது. அவசர முடிவுகள் வேண்டாம். மிதுன ராசி நேயர்களே, அவதானத்துடன் செயலாற்றுங்கள். வெற்றிகள் உங்களை வந்தடையும். பிறர் விடயங்களில் தலையிடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அயலவர்களுடன் விட்டுக் கொடுப்புடன் செயலாற்றுவது நன்மை பயக்கும். கடகராசி நேயர்களே, திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தொழில் ரீதியில் மாற்றங்கள் ஏற்படும். புதிய வருவாய்க்கான சூழல் தென்படும். சிம்மராசி நேயர்களே, நினைத்த காரியத்தை நிறைவேற்றுவதற்கான சூழல் தென்படுகிறது. மாற்றங்களை கையாண்டு வெற்றி பெறுவீர்கள். சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவதற்கான சூழல் தென்படுகிறது. இன்றைய நாள் உங்களுக்கு பல விதத்திலும் நன்மை பயக்கும் நல்ல நாள். கன்னிராசி நேயர்களே, வீண் மனசஞ்சலங்கள் ஏற்பட்டாலும் காரியங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். தக்க சமயத்தில் உதவிகள் உங்களை வந்தடையும். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். துளாராசி நேயர்களே, மனதிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். உறவினரிடத்தில் மதிப்பு உயரும். சமூகத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களை பற்றி இருந்த தப்பான அபிப்பிராயங்கள் மறையும். சக ஊழியர்களின் உதவி ஒத்தாசைகள் கிட்டும். பெரியோரிடத்தில் மதிப்பு உயரும். தொழில் ரீதியில் பல மாற்றங்கள் ஏற்படும். தனுசு ராசி நேயர்களே, தன்னம்பிக்கை தேவை. தைரியமாக செயலாற்றுங்கள். வீண் மன உளைச்சலுக்கு இடம் கொடுக்காதீர்கள். போடுகின்ற திட்டங்கள் நிச்சயம் வெற்றி பெறும். மகர ராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. திட்டமிட்டு செயலாற்றுங்கள். அவசர முடிவுகள் வேண்டாம். தக்க சமயத்தில் காரியங்கள் வெற்றியை தரும். மன மகிழ்ச்சி அடைவீர்கள். கும்பராசி நேயர்களே, மனதிலே தைரியம் அதிகரிக்கும். புகழ் செல்வாக்கு உயரும். தூரெடுத்த செய்தி மன ஆறுதலை தரும். மீனராசி நேயர்களே, எதிர்பாராத இடமாற்றங்கள் காத்திருக்கிறது. திட்டமிட்டு செயலாற்றுங்கள். தொழில் ரீதியில் புதிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் அமையலாம். எனினும் வெற்றி உங்கள் பக்கமே.